மருந்து உண்டாக்குகிற கம்பெனி எத்தனை பேர் இருக்கு?
நான் ஆயுர்வேதா சித்தா பண்றேன்.
ஒருத்தர், ரெண்டு பேர். நீங்க ஒரு நூறு வைத்தியர்கள் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக உருவாக்கி பேங்க்ல போய் லோன் கேட்டீங்கன்னா நான் ஃபோன் பண்ணி ரெக்கமெண்ட் பண்றேன். ஒரு மருந்தாலை ஒரு மருந்தாலை மருந்து உருவாக்குகிற ஒரு நிறுவனம் அமைப்பதற்கு ஒரு கோடி ரூபாய் ஆகும். சரிங்களா? நீங்க ஒரு நூறு வைத்தியர்களுக்கு ஒரு மருந்தாலை என்று நீங்க உருவாக்குறீங்க அப்படின்னு சொன்னா, அந்த மருந்து இந்த நூறு வைத்தியர்களுக்கு உள்ளாக அந்த மருந்தை நீங்க என்ன பண்ணலாம், உங்க நூறு பேர் பேஷண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கலாம், ஒரு காமன் நேம் வச்சு. அதற்கு பிறகு எக்ஸஸா உருவாக்குற, அதிகமாக உருவாக்குகிற மருந்துகளை நீங்க வெளியில விற்கலாம். இப்போ கீழே நிறைய மருந்து நிறுவனங்கள் எல்லாம் ஸ்டால் போட்டிருக்காங்க. அது மாதிரி புகழ்பெற்ற மருந்து நிறுவனங்களாக சித்த மருத்துவர்கள் நீங்கள் நூறு பேர் கூடி உருவாக்குகிற மருந்து நிறுவனங்கள் உருவாக வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு உதவி புரிவதற்கு ஆசைப்படுகிறேன், உதவி புரிவதற்கு காத்திருக்கிறேன். நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பாரத கலாச்சாரம், நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தினுடைய பெருமை என்னவென்று கேட்டீர்கள் என்று சொன்னால், நம்முடைய கலாச்சாரத்தில் மட்டும்தான் சித்தர்கள் நமக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுவார். சித்தர்களுடைய வாழ்க்கையில சித்த மருத்துவம் மட்டும்தானா? சித்த மருத்துவமும் அடங்கியிருக்கிறது. சித்த மருத்துவத்தை தாண்டி உலகத்தினுடைய மனித குலத்திற்கான அத்துணை பிரச்சனைகளுக்குமான தீர்வு நம்முடைய சித்தர்கள் காட்டிய வழியில் இருக்கிறது. நான் சித்தர் வழிபாட்டில் இருக்கிற ஒரு மனிதன். ஆகையால்தான் நான் எந்த கோவிலுக்கோ சென்று இந்த நேர்த்தி கடன் பண்றது, இந்த ராசி, இந்த நட்சத்திரம், இந்த கோயிலுக்கு அதெல்லாம் நான் போனதே கிடையாது. நம்பிக்கை இல்லாமல் நான் போனதில்லை. ஒரு முறை ஒரு குறிப்பிட்ட ஒரு ஊர்ல நான் ஒருத்தரை பார்க்கறதுக்காக போறேன். அங்க ரெண்டு மணி நேரம் லேட் ஆகும்னு சொல்றாங்க. டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஒரு இடத்துல காரை நிப்பாட்டேன். அந்த பக்கம் பார்த்தா ஒரு சிவன் கோயில். அந்த சிவன் கோயிலுக்கு சரி சிவன் கோயிலுக்கு நமக்கு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கு போகலான்னு போனோம்.
வாசல்ல ஒரு அம்மா வந்து தாமரை பூ வச்சிருந்தது, வெள்ளை தாமரை வச்சிருந்து வெள்ளை தாமரை வாங்கிட்டோம். வாங்கிட்டு உள்ள போனேன். உள்ள போன உடனே அந்த ஐயர் கூப்பிட்டு, வாங்க சார், வாங்க வாங்க வாங்க, என்னுடைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமா பூஜை பண்ணணுமா? பரணி நட்சத்திரம் பூஜை பண்ணணுமா? ஆ ஆ பரணி நட்சத்திரம் பூஜை பண்ண. நான் பரணி அது அந்த கோவிலுக்கு நான் போனது மொத்தமா எதேச்சா போறேன். பரணி நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு பூஜை பண்ணணும்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் அந்த கோயிலுக்கு போயிருக்கேன். சித்தர்கள் வழிபாட்டில் இருந்தோம் என்று சொன்னால் அவர் நம்மை காப்பாற்றி எங்க கொண்டு போவோம்? கொண்டு போய் சேர்த்து விடுவோம். நம்ம தமிழகம் எவ்வளவு புண்ணிய பூமி. இன்னைக்கு வடலூர்ல வள்ளலாருடைய மண்ணில இருந்து அதுவும் பாருங்க, உங்க ஏற்பாட்டாளர்களுக்கு உண்மையிலேயே பாராட்டணும். தமிழ்நாட்டில் எங்க வேணா நடத்திருக்கலாம், வடலூர்ல வள்ளலாருடைய மண்ணில் நடத்தணும்னு நினைச்சீங்க பாருங்க, நாளைக்கு தைப்பூசம். அந்த இந்த இந்த மண்ணில் நீங்க நடத்துனீங்க பார்த்தீங்களா அந்த கூட்டத்தை, இதற்கு மேல் இந்த சங்கம் நினைக்கிற ஒவ்வொரு விஷயமும் நடந்தே தீரும். வள்ளலாருடைய அருள் நமக்கு இருந்தே தீரும். ஒண்ணு இல்லை, நம்ம நினைக்கிறோம் நம்மளுடைய கோரக்க சித்தர் இருக்க. கோரக்க சித்தர் எந்த ஊருக்காரரு? தமிழ்நாட்டுக்காரரு. இங்கே தமிழ்நாட்டில் ஒரு நாலஞ்சு இடத்துல அவருக்கு கோயில்கள் இருக்கிறது, ஜீவசமாதி இருக்கிறது, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் கூட இருக்கு.
வேளாங்கண்ணிக்கு முன்னாடி.
ஆனா நம்ம கோரக்கர் சித்தர் இந்தியா முழுசும் கோரக்நாத், கோரக்பூர், கோரக்பூர்ல கோரக்நாத் கும்பிடுறாங்க. அந்த கோரக்பூர் மடத்தினுடைய தற்போதைய மடாதிபதி மகன் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர். நமக்கு இப்பெல்லாம் ரொம்ப அருகிட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கூர்க்கா நைட்டில் விசில் அடிச்சுட்டு வருவாங்க, தெருக்கள் வீடுகள்லாம் பாதுகாப்பு. காலையில் வந்து நம்மகிட்ட ஏதாவது செலவு காசு கேட்கணும், நம்ம கொடுப்போம். ஊர்க்கா வந்து அந்த பாதுகாப்பு வேலைகளுக்கு நம்ம அமர்த்தணும்னு சொன்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நேபாளில் இருந்து வரணும். அந்த கூர்க்கா அப்படிங்கிறவங்களுக்கு கூர்க்கான்னு ஏன் பேர் இருந்துச்சு? அவங்க கோரக்காஸ், கோரக்க சித்தருடைய வம்சாவளியில நேபாள். காஷ்மீர்ல அவருக்கு இதே மாதிரி ஒரு சித்தர் பரம்பரை உண்டு. நம்ம கோரக்கர் சித்தருக்கு இந்தியா முழுவதும் அந்த சிஷ்ய பரம்பரை இருக்கிறது. எப்படி? ஒரு சித்தரால் அறுபத்தி ரெண்டு முறை பிறந்து திரும்பி ஜீவசமாதி ஆகும்.
இங்க பிறப்பாங்க, ஜீவசமாதி ஆயிடுவாங்க, அங்க போவாங்க, அங்க உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் இருப்பாங்க, பிறப்பாங்க, ஜீவசமாதி ஆயிடுவாங்க. நீங்கள் எல்லாம் அப்படிப்பட்ட சித்தர்கள் வடித்து கொடுத்த வைத்திய முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிற பெரும் பேறு பெற்ற புண்ணியவான்கள்.